வெந்தயம் பாருங்கள், முளை கட்டி வச்சுருக்கேன். இது வந்துட்டு நேத்திக்கு முத நாள் வந்து ஊற வச்சது. நேற்று காலையில் கட்டி வச்சேன். எவ்வளோ அருமையாக முளைச்சிருக்கு பாருங்கள். நம்ம சுகர் ப்ரெஷருக்கெலாம் ரொம்ப நல்லது. நம்ம ஒரு பிடிச்ச புடி தினம் காலையில் மாத்திரையே நம்ம போட்டுக்கவே தேவையில்லை. ஆனால் ரெகுலராக இதை நம்ம எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டால் நம்ம மாத்திரையை விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ நீளமாக முளைச்சிருக்குன்னு பாருங்கள். ஒன்று ஒன்றும் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம அப்படியே கட்டி தொங்க விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி பூரா கீழே இறங்கிரும். பாருங்கள், இதில் கார்போஹைட்ரேட்டே சுத்தமாகவே இருக்காது. நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை ஒரு ரெண்டு ஸ்பூன் காலையில் ரெண்டு ஸ்பூன் சாப்பாட்டுக்கு முன்னால், மதியானம் ஒரு ரெண்டு ஸ்பூன், நைட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம டேப்லெட் எது ரொம்ப சாப்பிட தேவையே கிடையாது. ஒரு நேரம் கூட போட்டுக்கலாம். பாருங்கள், அப்படியே எடுத்து சாப்பிடலாம். அதை இதை சாப்பிடும்போது நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாற்று தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக முளைச்சிருக்குன்னு. அவ்வளோ ருசியாக இருக்குது, நல்ல சுவையாக இருக்குது. கசப்பு தன்மையே இருக்காது, நல்லா இனிக்கும். இனிப்பு சுவை நிறையா இருக்குதுல. நீங்களும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இன்றைக்கி நைட்டு நீங்கள் ஊற போட்டிங்கன்னா நாளைக்கு காலையில் எடுத்து கட்டி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் சாயங்காலம் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். நல்லா முளைச்சிருக்கும், எல்லாமே முளைச்சிருக்கு பாருங்கள். இது தங்கத்துக்கு சமங்க. வெந்தயம்னு சொன்னாலே தங்கம் தான். கலர் கூட கடவுள் அப்படி தான் கொடுத்துருக்காரு, தங்க கலரில். கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடுங்க. இது சுகர் ப்ரெஷருக்கு மட்டும் இல்லை, நம்மள்கிட்ட எல்லா நோயுமே கட்டுப்படுத்தும். நம்ம உடம்பை குளிர்ச்சியாக்கும். ஹீட் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வெயிலில் அலைஞ்சிட்டு வர்றவங்கெல்லாம் டெய்லி எடுத்துக்கிட்டால் எந்த நோயுமே அணுகாது.
நீங்களும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.